ஹலோ,
ஒரே நிமிஷம். ஹலோ, வணக்கம் மேம், கேட்குதுங்களா?
ஆ சொல்லுங்கள்.
Reflect Prime லேருந்து கால் பண்ணுறேன் மேம். காலையிலேருந்து ஒரு இஷ்யூ வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதை பற்றி சொல்கிறீங்களா என்ன?
ஆக்சுவலி அந்த அம்மா வந்து நான் வந்து ஒரு நாலஞ்சு நாளாக வந்து சென்னையிலே தான் இருந்தேன். ஆக்சுவலி உங்களுக்கே நான் வந்து வீடியோ வேணுமா இன்டர்வியூ வேணுமான்னு கேட்டிருந்தேன், ஓகேங்களா? என் பொழப்புக்காக தான் நான் நாலு இடத்துக்கு வீடியோ பண்ண போகிறேன். இவங்க வந்து தலைமறைவு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்தாங்க. நான் நேற்றே அந்த வீடியோ நேற்றா சாயங்காலமே மத்தியானமே நான் பார்த்துட்டேன். நான் ஷூட்டில் இருந்தேன்.
Okay okay
நான் ஏன் வந்து அன்னைக்கு ஃபுல்லாக நான் வீடியோ போடலாம், அன்னைக்கு ஃபுல்லாகவே நான் வந்து கோ ஷூட் முடிச்சுட்டு சென்னையிலேருந்து முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு நான் வந்துட்டேன், ஓகேங்களா? திருநள்ளாறு கோவிலுக்கு போயிருந்தேன், ஓம் சக்தி கோவிலுக்குலாம் போயிட்டு நான் அதை பற்றி பார்க்க முடியல.
okay ma'am.
கோவிலுக்கு போகும்போது நம்ம மன நிம்மதிக்காக தான் நம்ம போவோம். அதனால் என்னால் வீடியோ போட முடியல, அன்டைமாக வேறு இருட்டாயிடுச்சா, அதனால தான் நான் அன்னைக்கே அதை பற்றி பேசுகிறேன்.
Okay ma'am.
நான் எப்போவுமே வந்து டைம்னா ஒரு வீடியோ போட்டாலும் குவாலிட்டியாக போடணும்னு நினச்சி இப்போ நான் வீடியோஸே நான் ரொம்ப பண்ணுறதே இல்லை கடைசியாக ஒரு ரெண்டு மாதமாவே.
Okay ma'am. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன
இந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, தலைமறைவு ஆயிட்டா வீடியோ போடல அப்படின்னா, நான் ரெண்டு மாசத்துல என் சேனல் நான் எத்தனை வீடியோ போட்டிருக்கேன், எதுக்கு என்ன அவதூறு பரப்பணும் இந்த பசங்க அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட என்ன ப்ரூஃப் இருக்குது?
இல்லை இப்போ
எங்க வீடு நடந்துச்சுன்னு சொல்றாங்க, தஞ்சாவூர் மாவட்டம்.
அதான் மேம். இப்போ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மேம். அதான் இப்போ குற்றச்சாட்டு அவங்க என்ன வைக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து பசங்களெல்லாம் வச்சு பாலியல் தொழில் பண்ணுறதாகவும் இந்த மாதிரி விஷயங்கள் தான் வச்சிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க உண்மையிலேயே?
ஆமா நடந்துச்சு, எங்க வீட்டுக்கு வந்தேன்னு சொல்றாங்களே. எங்க வீட்டுல தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் மருங்கலம் அப்படின்னு நாங்கள் ஒரு கிராமத்துல இருக்கோம். எங்க வீட்டுக்கு வந்து பொண்ணுங்களும் அலோடு கிடையாது, யாருமே கிடையாது.
நடந்துச்சுங்களா? நடந்துச்சு. இல்லை மேம்,
எப்படி அவதூறு பரப்பலாம்?
இல்லை மேம், நடந்துச்சுங்களா? இந்த மாதிரி விஷயம் தொழில் பண்றீங்களா? நீங்க பண்றீங்களா?
அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, எங்க வீடு நடந்து சொல்றாங்க. இது வந்து எல்லாமே வந்து கார்த்திக் வீட்டுல அவங்க கண்டென்ட், அவங்க வந்து திவ்யா வீட்டுக்கு நான் போனேன் நடந்துச்சு லைவ்ல குழந்தைங்க முடியாதுன்னு சொல்றாங்க.
இல்லை மேம், அவங்க எந்த ஊர் சொன்னாங்கன்னா மேம் இல்லை மேம், ஒரு நிமிஷம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர்னு நினைக்கிறேன், வில்லிபுத்தூர் அந்த ஊருக்கு வந்ததாகவும் அப்படி சொல்றாங்க.
ஆமா, அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்தாங்க. லொக்கேஷன் நான் தானே அனுப்பிவிட்டேன்.
ஓகே
ஸ்ரீவில்லிபுத்தூர் எந்த ஊர் தெரியல, கண்டென்ட் பண்ண தான் வந்தாங்க.
ஓகே மேம். அங்க வந்து நாலஞ்சு பசங்க இருந்ததாகவும்.
அது முடிய நானும் கார்த்திக்கும் நல்லா தான் வாழ்ந்துட்டு இந்த அம்மா உள்ள வந்து தான் சகுனி வேலையை பார்த்தது.
ஓகே மேம், அங்க நாலஞ்சு பசங்க இருந்ததாகவும்.
ஏன்னா இது எந்த குடும்பத்துக்குள்ள போனாலுமே என்னோட காதலையுமே இந்த அம்மா தான் பிரிச்சது.
அப்படிங்களா?
என் கார்த்திகிட்ட என்ன சொல்லிச்சு ஏன் சொல்லிச்சு, இதெல்லாம் தப்பு, சமூக சீர்கேடு அது இதுன்னு சொல்லி நான் கண்டென்ட் பண்ற மாதிரி வாரேன், மக்கள் என்னை கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். கார்த்திகை நான் விட்டுட்டுலாம் என்னால் வாழ முடியாதுன்னு சொல்லி, சரி என்ன கருமமோ பண்ணிட்டு போங்க, ஒன்னாவே வாழ்ந்து போங்க, ஆனால் வீடியோஸ் மட்டும் வந்து தனித்தனியாக போடுங்க, இந்த மாதிரி கண்டென்ட் போடலாம்னா உள்ளே வந்தது.
ஓ ஓகே.
அந்த லைவ்ல மூணு குழந்தைங்க வந்துச்சுன்னு சொல்றாங்கல்ல, அந்த மூணு குழந்தைங்க எல்லாருமே அந்த லைவ் பார்த்துருக்காங்க.
ஆமாம்.
அந்த அம்மா ஏன் ப்ரைவேட் போடணும்?
ம் ம்.
அந்த குழந்தைங்க அப்படி யாருமே அந்த அம்மா வரும்போதுலேருந்து லைவ் ஆன் பண்ணி வச்சு அது எங்ககிட்ட சொல்லிட்டு தான் ஆன் பண்ணாங்க.
மேம், இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அந்த கொ- அந்த குழந்தைங்க இருந்ததாகவும் நீங்க அடிச்சதாகவும் சொல்லியிருக்காங்க. அதை வச்சு ஓரின சேர்க்கைக்கெல்லாம் நீங்க அனுப்பிச்சு பணம் வாங்கினதாகவும் சில ஆப்லாம் இருக்கா உங்களுக்காக வந்து வாட்ஸ்அப் குரூப்லாம் இருக்கா?
வாட்ஸ்அப் குரூப்பும் கிடையாது, எதுவுமே கிடையாது. சிக்கா சூர்யா அவங்களோட கான்டாக்ட் எனக்கு ஆரம்பத்துல இருந்தே கிடையாது. நான் rowdy baby surya கிட்ட கடைசியா நான் எப்போ பேசினேன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னால, மூணு வருஷத்துக்கு முன்னால தான் நான் அதுகிட்ட பேசினேன்.
ம்.
எப்படின்னா இந்த ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சு நேர்கொண்ட பார்வைக்கு போனதுக்கு அப்புறம் இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்ததுக்கப்புறம், ஏமா திவ்யா வந்து நல்லா பார்த்துக்கோங்க, அவன் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா, வீடியோலாம் அனுப்பாதீங்கன்னு அந்த டைம்ல தான் பேசுனுச்சு சூர்யா.
ம், ம், ம்.
மூணு வருஷத்துக்கு முன்னால தான் நான் சூர்யா கிட்ட பேசியிருக்கேன். அது நம்பரு கான்டாக்ட் எதுவுமே கிடையாது எனக்கு.
மேம் அவங்க
அதே மாதிரி திருச்சி சாதனா கிட்டயும் எனக்கு கான்டாக்டே கிடையாது. சாதனா நம்பர் இன்ன வரையும் கிடையாது.
ஓகே.
நான் சாதனா கிட்ட நான் பேசினதே கிடையாது.
ம், ம். அவங்கள விட்டுறலாம். சாதனா விட்டுருங்க.
அவங்க கிட்ட நான் போன்ல கூட நான் பேச கிடையாது. அப்புறம் எப்படி என்ன குற்றச்சாட்டு உதயா சுமதி அவங்கள சொல்றாங்க.
ம்.
அவங்க கிட்ட நான் அவங்க முன்ன போய் நேர்ல ஒரே ஒரு டைம் ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க, அப்ப பார்த்தேன் தூரத்துல இருந்து, அவ்வளவுதான். உதயா சுமதி கிட்டயும் நான் பேசினது கிடையாது.
ம், ம்.
இப்ப எல்லாருமே சேர்ந்து இப்ப நானுமே என்னோட லாயர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டேன். இதை நான் நேத்தே அனுப்பிட்டேன்.
மேம் இப்ப
எங்க சார் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க எதையுமே நீங்க வீடியோஸ் பண்ணாதீங்க, போடாதீங்க, ஏன்னா உங்களோட வாயை புடுங்கி ஏதாவது பண்ணி பேசிக்கணும்.
ம்.
ஏன்னா என்னோட வாயை புடுங்கி அதையே வச்சு கேஸ் ஆக்கி என்னை உள்ள தள்ளிடுவாங்க. இதுதான் பண்றாங்க இந்த மீடியால.
ம்.
அதனால என்னோட லாயர் வந்து நீங்க எதுவுமே பேசாதீங்கன்னு என்ன சொல்லிட்டாரு இந்த இஷ்யூ பத்தி.
இல்ல மேம், அவங்க ஆடியோலாம் போட்டு காட்டுறாங்களே, அதுல ஒரு பையன் சொல்றானே இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க பண்றதாவும், இல்ல நீங்க சேலமணியை கொல்றதுக்கு ஆள் வச்சு இது பண்ணதாவும் எல்லாம் சொல்றாங்க.
அவர் சொல் அது எல்லாமே வந்து பொய்யுங்க. எல்லாமே கார்த்திக்கும் அவங்க அக்காவும் டிராமா பண்ணி சேலமணிக்கு இப்ப நான் என்ன சொன்னா, சேலமணி தான் அங்க இருந்து என்ன ரொம்ப வல்கரா சாகாத வார்த்தை என்ன பேசினா, திவ்யா மூதேவி அவளை விடக்கூடாது வரக்கூடாது ப்ரோ விட கார்த்திக் சொன்னாரு. அப்ப கூட அந்த அவ என் பொண்டாட்டி, அவளை பேசாத, அவ நல்லதா அப்படி இப்படிலாம் சொன்னாரு. நான் அந்த ரெக்கார்டெல்லாம் பார்த்து கார்த்திங்கிற வேலு கண்டென்ட் வந்து அவர் ரியல் கார்த்தில வேலு நாங்களும் பண்ணோம், சேலமணி பண்ணல.
கார்த்தினா யாரு? கார்த்தினா யாரு சொல்றீங்க? வேலு. ஓகே. இப்ப ரீசெண்டா கூட கல்யாணம் ஆன மாதிரி வீடியோலாம் போட்டிருந்தீங்களா, அதுங்களா அந்த கார்த்தி?
அங்கேருந்து ஒரு
அவரோட
ஆமாங்க நாங்கள் ஒன்றா தாங்க வாழ்ந்தோம். சேலம் மணியை வந்து சரி ரெண்டு பேர், அதாவது எனக்கும் அந்த ஆகாஷ்ங்கிற பையனுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்.
அவன் நம்பர் கூட என்கிட்ட கிடையாது.
ஓகே.
சோனா செல்லுக்கு நான் சோனா செல்லு வந்து எனக்கு காலும் நான் பண்ணிடும் போது ஆகாஷ்ங்கிற பையன் எடுத்தான். நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க, ஆகாஷ் ஒருத்தன் எடுத்தான்.
ம்.
எடுத்து எக்கா இவங்கெல்லாம் இங்கே வீடியோ பண்ண வந்திருக்காங்க, உங்களுக்கு தெரியாதானே அவன் என்கிட்ட கேட்க, எக்கா இங்கே போகிறாங்கக்கா, அங்கே போகிறாங்கக்கா, ஊட்டி போகிறாங்கக்கா, வீடியோ பண்ண போகிறாங்கக்கா அப்படின்னு சொன்னோன்னே நான் சொன்னா, சரிடா சேலமணியை ரெண்டு தட்டு தட்டி அவனை போக விடாம ஊருக்கு அனுப்பின்னு தான் சொன்னேன்.
ம். ம். சேலமணியே ஒரு ரெண்டு தட்டு தட்டி ஊருக்கு அனுப்பிச்சுட்டான்னு சொன்னீங்க.
அவனை சும்மா ரெண்டு நாலு திட்டு திட்டி ஆ
யார்கிட்ட சொன்னீங்க இந்த மாதிரி?
ஆகாஷ் கிட்ட சொன்னேன், சேலமணி திட்டி ஊருக்கு அக்காவுக்கான இந்த உதவியை பண்ணுடா, நான் கார்த்திகை ரொம்ப காதலிச்சுதான் அவன் இந்த மாதிரி பண்ணுறான், அவனை ரெண்டு தட்டு தட்டி ஊருக்கு அனுப்பிச்சுன்னு நான் சொன்னேன். அவன் அனுப்பிச்சுட்டா பயந்துட்டு போயிடுவான்னு.
ம்.
இவங்க அதை ரெக்கார்டாக எடுத்து ஒரு முந்நூறுரூவா போடுன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஜிபேல வாங்கினாங்க.
யாரு?
இந்த ஆகாஷ்ங்கிற பையன் நான் அவனோட ஃப்ரெண்டு நம்பர்லேருந்து
நீங்க இந்த மாதிரி சொன்னதுல வச்சு உங்களை மிரட்டிருக்காங்க.
முந்நூறுரூவா வாங்கினாங்க. ஆ ஐயோ நான் சேலமணியை சும்மா மிரட்டினாலே அவன் ஓடிடுவான் ஊருக்கு, வீடியோ எடுக்க கூடாதுன்னு சொன்னேன். புரியுதா நான் சொல்கிறது?
புரியுது, புரியுது, புரியுது மேம்.
அவங்க வேணுக்குன்னே இது எல்லாமே பக்கத்தில் இருந்து சோனாவா சோனாவோட செல்லில் எனக்கு அவன் கால் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு என் நம்பருக்கு?
ம். இப்போ நீங்களும் கார்த்தியும் சேர்ந்து தான் வந்து
அவனா கால் பண்ணி இப்படி நடக்குதுன்னு அவங்க எல்லாரும் பிளான் போட்டு இதை செஞ்சிருக்காங்க சிக்க வைக்க.
ம், ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் தான் நான் ஆகாஷ் இந்த செல்லில் பேச முடியாது, உன்னோட நம்பரை கொடுன்னு நான் சோனா மூலியமாக தான் நான் ஆகாஷோட நம்பரையும் ஃபர்ஸ்ட் டைம் அன்னைக்கு வாங்குறேன். அது மூலம் எனக்கும் ஆகாஷுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது.
மேம் இப்போ
அப்போ வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியுது சேலமணி, கார்த்தி, சோனா இவங்க எல்லாருமே என்னைய வச்சு கேம் ஆடி என்கிட்ட கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காங்க.
அறுபதாயிரம் ரூபாய் உங்கள்ட்ட இருந்து.
நான் போய் சொல்லலைங்க, அறுபதாயிரம் ரூபாய் என்னோட எல்லா ஜிபேலேருந்து போயிருக்கு. இப்போ என்கிட்ட என் ஃபோனை தேடிட்டாங்க, அதில் ஆதாரம் இல்லை. அந்த பசங்க மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பேருக்கு சாப்பாடுக்கு வேணுக்கா, ரூமுக்கு வேணுமான்னு. அது நான் நினச்சேன், ஒரு ஒரு ரூம் போடுறாங்க, ஒன் ஹவர் கழிச்சு கார்த்தி வந்துட்டா இருக்கான்னு சொல்லிட்டு அடுத்த ரூம் வருவாங்க. அதுலேயே ரூமுக்கே அவங்க ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்கினாங்க. என்னால் ஒரே நாளில் என்னால் பத்தாயிரம் செலவு பண்ண முடியல. ஓப்பனாக சொல்ல பத்தாயிரம் முடியல.
ம்.
நான் அவ்வளோ பெரிய பணக்காரியும் கிடையாது, என்கிட்ட காசும் கிடையாது. அந்த பத்தாயிரம் ரூபா என்னால் செலவு பண்ண முடியாமல் நான் என்ன பண்ணிட்டேன்னா, ரெண்டு நாள் முடிய அவங்க செலவை பார்த்தேன். ஒரு இருபதாயிரம் ரூபா வந்துச்சுங்க.
ம்.
இந்த சம்பவம் என்னைக்குன்னா இருபத்தி மூணாம் தேதி நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இல்லை இல்லை இருபத்தி நாலு இருபத்தி மூணு தான் சம்பவம் நடந்துச்சு.
ம், ம்.
ஆமாம், இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு கரெக்டு. இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த பசங்க இருபதாயிரம் அடிச்சிட்டாங்க என் காசை ஏமாற்றி கேம் பண்ணி. இருபத்தி அஞ்சாம் தேதி நான் கார்த்திகை நான் தான் இந்த மாதிரி பண்ணேன்னு சொல்ல, அவங்க அக்கா சொல்லிச்சு ஏதோ ஒரு பைத்தியக்காரி காசெல்லாம் வேஸ்ட் பண்ணுறா.
ம்.
அதுக்கு அவன் சொன்னா எவ்வளோ போல என் மேலே உள்ள காதல்ல அவ அப்படிப்பட்டவளா இருந்தா அவ காலிலேயே நான் விழுந்து கிடப்பேன்னு சொன்னான்.
ம், ம்.
நான் நல்லா கார்த்தி அப்படி சும்மா வேணா இவங்களா பண்ணிட்டு என் மேலே சொல்ல பார்த்தா சேலம் ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணான்.
ம்.
இரநூறு கூட முந்நூறு கூட ஐநூறு கூடன்னு வாங்கி எல்லா ஒன்றையும் ஒன்றரை மணி நேரம் ஒப்பிச்சான்.
ம். அவர் என்ன சொன்னாரு?
இது மாதிரி எதுவுமே நடக்கல திவ்யா, திவ்யா பைத்தியக்காரி, அப்படி ஒரு சம்பவமே நடக்கல, நீ நம்பிட்டு உட்காந்துருக்க, இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் அவன் தான், அவனுக்கு சேனலை வளர்த்துற திவ்யா, அவன் அக்காக்காரிக்கு நீ எதுக்கு சேனலை
யாரு யாரு தான் காரணம்னு சொன்னாங்க?
சேலம் மணியே சொன்னான்.
ஓகே, யார் காரணம்னு சொன்னாங்க?
அந்த ஃபோ அந் கார்த்திக்கும் அவங்க அக்கா ஃபேமிலி தான் அவனை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கார்த்திக்னா இப்ப நீங்க வேலுன்னு சொன்னீங்களே, இப்ப நீங்க ரீசெண்டா கல்யாணம் ஆகி போட்டீங்களா?
ஆ வேலு கார்த்திக் எனக்கு வேலு சேலம் மணி ஒன்றரை மணி நேரம் பேசுகிற ரெக்கார்டு அவங்க அக்கா வீட்டுக்கார் பக்கத்துலேருந்து கேட்டுட்டு இருந்தார்.
கார்த்திக். ஓகே. இப்போ இப்போ நீங்க வி- கல்யாணம் பண்ணி போட்டதும்
கேட்டுட்டு இருக்கும்போது அந்த ரெக்கார்டு வந்து நான் அந்த ஃபோனில் தான் நான் ரெக்கார்டு பண்ணி வச்சுருந்தேன். ஓகேங்களா? சேலம் மணி பேசுனது ஒரு ரெண்டு மூணு ரெக்கார்டு வச்சுருந்தேன்.
ஓகே.
வச்சிருக்கும் போது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சு தான் என் என் ஃபோனை பக்காவாக பிளான் போட்டு அவங்க இந்த விஷயத்த எல்லாமே தெரிஞ்சதுனால தான் என்னோடய ஃபோனை பக்காவாக கேம் போட்டு விளாண்டு என் ஃபோனை திருடி இருக்காங்க.
ஓகே மேம், இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நான் இந்த இந்த விஷயங்கள்லாம் நடந்தது, பாலியல் தொழிலில் ஈடுபட்டதாகவும் சொல்றாங்க.
சொல்றது கேளுங்க, அந்த ஆகாஷ் பையனை
அது உண்மையா? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இது நடக்குதா? அதை சொல்லுங்க மேம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இது நடந்துச்சா? அந்த வீட்டுல தான் புடிச்சதாகவும் நாலஞ்சு பசங்க அங்க இருந்ததாகவும் அங்க ரத்த காயத்தோட இருந்ததாகவும் எல்லாம் சொல்றாங்க.
அப்படி நாலஞ்சு பசங்க எதுவுமே கிடையாதே.
ம்.
யார் கூட இருந்தா ஆதாரத்தை அவங்கள காட்ட சொல்லுங்க.
கே- காமிக்கிறாங்களே, வீடியோ கால்லாம் பண்ணி காமிச்சாங்க, ஆடியோ கால் போட்டாங்க. சித்ரான்றவங்க, சித்ராவுக்கும் அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன லிங்க் இருக்கு?
ஆடியோ போட்டாங்க, அந்த வீடியோ இருக்கா?
நீங்க பாத்தீங்க நியூஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும். அஹ் ஒரே நிமிஷம்.
ம்
chitra அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன லிங்க் இருக்கு மேம்? நீங்க அவங்களுடைய யூடியூப் சேனலை இல்ல மேம், அவங்களோட யூடியூப் சேனல்.
ஏங்க அந்த பொம்பளை வள வளன்னு இன்று உங்களுக்கு அந்த பொம்பளை வள வளன்னு கொடுக்குற அந்த இன்டர்வியூலாம் நான் பார்க்கல. அவ குடிப்பா, அவ அவதூறு பரப்பா. அந்த வீடியோ அந்த வீடியோ ரிலீஸு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அப்படி நடந்துச்சுன்னா சரி, அந்த வீட்டில் வந்து நான் அடிச்சு துன்புறுத்தி பண்றேன்னு சொல்றாங்களே, அப்படி இருந்தா அப்போ அவங்க வீட்டில் நடந்தா அவங்க அக்கா எங்கே போனாங்க?
ம்.
சோனா எங்கே போயிருந்தாங்க? சோனாவுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு, அந்த குழந்தைங்க எங்கே போயிருந்துச்சு? அவங்க வீட்டுக்காரர் எங்கே போயிருந்தாரு?
ம்.
கார்த்தி எங்கே போயிருந்தான்?
நீங்க தான் வந்து
அடுத்தவங்க வீட்டில் நான் இருக்கு நான் இருக்கு நான் இருக்கும்போது எப்படி அப்படி நடக்கும்?
இல்ல நிறைய பணக்காரங்களுக்குலாம் நீங்க அமுச்சு விட்டு இந்த மாதிரி இது பண்ணீங்களாமே, பசங்களை அமுச்சு விட்டு
நான் வந்து அவங்க வீட்டுக்கு போனது எப்போங்க? நான் அவங்க கூட தாங்க இருந்தேன். அவங்க அவங்க கூட இருக்கும்போது எப்படிங்க அப்படி நடக்கும்?
அததான் அவங்க சொல்றாங்க, பார்த்ததாவும் இப்படின்லாம் சொல்றாங்க. நீங்க கூட அவங்களுடைய
அதுக்கு ஆதாரம் ப்ரூஃப் வேணும்ல, ப்ரூஃப் அவங்கள அனுப்பட்டும். அப்படி நான் பேச இந்த ஃபோன் கால் ரெக்கார்டு, ஒரு வீடியோ ஏதாவது ஒன்று அனுப்பட்டுமே. அந்த குழந்தைங்க முதல்ல யாரு?
உங்கள பார்த்தாங்களாமே, இரநூறு ஆடியோஸ் இருந்தது அந்த மாதிரிலாம் சொன்னாங்களே.
ஆ இப்போதான் இதில் தான் ட்விஸ்டே நான் வச்சிருக்கேன்.
ம். சொல்லுங்க,
நான் ஏன் இவ்வளோ அமைதியாக போறேன்னா அதுக்கும் ஒரு காரணம். என் ஃபோனை இவங்க சொல்லிட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது அந்த பசங்களே வந்து ஃபோனை எடுத்துட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை தராங்கன்னு சொல்லி எல்லாமே இந்த நாய்ங்க தான் கேம் ஆடி இருக்குங்க.
என்ன காரணம்? ஆகாஷோடைய குரூப் தான் வந்து உங்களுடைய போனை திருடிட்டாங்க.
எல்லாமே கேம். என்ன ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாம எதுக்கு தடுக்கணும்?
நீங்க ஏன் கொடுக்காம இருக்கணும்? அதுதான் என்னோட கேள்வி.
அதான் மைண்டை திசை மாற்றி அழைச்சி போயிட்டாரு.
அப்ப அந்த ஆடியோல ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்க மாட்டிருக்கீங்க. ஆடியோல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்போ.
ஆளில ஏதோ ஒரு விஷயம் இல்லைங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அந்த ஃபோனோட ஐஎம்ஐ நம்பர் கேட்டாங்கங்க.
ஓகே ஓகே,
உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா?
சொல்லுங்க சொல்லுங்க, புரியுது.
ஐஎம்ஐ நம்பர் எப்படிங்க நான் அங்கே இருக்கும்போது எப்படிங்க, என் வீட்டில் இருக்கும்போது எப்படிங்க வந்து ஐஎம்ஐ நம்பர் எப்படிங்க நான் பண்ண முடியும்?
ம் ம் ம்.
நான் வீட்டுக்கு போக சொல்லிட்டு அவங்க என்னை வீட்டுக்கு விடலைங்க.
ஓகே.
வீட்டுக்கு விட்டால் எங்கள் அம்மா கிட்ட நான் ஃபோன் அடிச்சு அத்தனை வாட்டி நான் கேட்டேன், இந்த ஃபோன் ஐஎம்ஐ நம்பர் கூட ஆதார் கார்டு கொடுன்னு கேட்டதுக்கு எங்கள் அம்மா முடியாது, நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம். Okay ma'am. இப்போ
ஆ எங்கள் அம்மா கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இது எல்லாமே கேமு. நான் ஏன் கொடுக்கணும்? எங்கள் அம்மா எதுவுமே பாஸ்புக்கு கூட கொடுக்கலங்க.
இல்ல chitra அவங்களுடைய அக்கௌண்ட், அதான் யூடியூப்பை வந்து நீங்க ஹேக் பண்ணதாகவும், ஒரு வருஷமா உங்களுடைய அக்கௌண்ட்ல ரெண்டரை லட்ச ரூபா ஏறினதாகவும் அதை அவங்க பார்த்ததாகவும் சொல்றாங்க. அது எப்படி நீங்க அவங்களோட அக்கௌண்ட் இது பண்ணீங்களா?
அவங்களோட அக்கௌண்ட்ல எப்படி என்னோட இதில் ஏறும்? என்ன ப்ரூஃப் இருக்குது? நான் அந்த not not நைனுங்கிற ஐடி யூஸ் பண்ணுறேன் நான் முதல்ல என்கிட்ட இருக்குதா divya kallachi?
ம். இல்ல அவங்க தான் சொல்றாங்க, அதுதான் கேக்குறேன் உங்கள்ட்ட, அதுக்கான பதில் தான்.
அவங்க அவங்க ப்ரூஃப் காட்டுட்டுப்பா. சாதாரண ப்ரூஃப். சரியான பொம்பளையா இருந்தா அவ உண்மையிலேயே ஒரு ஒரு தாய் பிள்ளைக்கு பிறந்தா நான் எடுத்தவங்க அவ ப்ரூஃப் காட்டட்டும்.
ம். ம். chitra அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன பழக்கம் மேம்?
பேச அந்த பொம்பளை அதுக்கு முன்னால எத்தனை அந்த பொம்பளை அதுக்கு முன்னால மேட்ரிமோனி வச்சு என்னென்ன பண்ணியிருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன என்ன பண்ணியிருந்தாங்க அவங்க?
மேட்ரிமோனியில் வச்சு நான் பாலிமரும் நிறைய நியூஸ் வந்திருக்கு. எத்தனையோ கோடி மோசடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் ஒரு பையன் எங்கோ பையன் நாற்பத்தஞ்சு லட்சம் வாங்கி கேஸ் ஆயிருக்கு.
ம்.
ஏழு வருஷத்துக்கு முன்னால பாலிமர் நியூஸ்லேருந்து கிரைம் டைம்லேருந்து எல்லாத்துலையும் வந்திருக்காங்க. அது இல்லாமல் நிறையா பெண்கள் அவங்க பாலியல் தொழிலுக்கு இழுத்தாங்கன்னு சொல்லி நிறையா பெண்கள் கொடுத்தாங்க. அதை மக்கள் பாரு ஃபோர் டுவெண்ட்டிங்கிற சேனலில் அந்த அம்மா பற்றி டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது.
ம் ம் ம்.
நீங்க ஏன் மேம் அவங்களுடைய தொடர்பு வந்து நீங்க எதுக்கு அவங்க கூட வந்து வீடியோ பண்றதா சொல்லிட்டு இருந்தீங்க?
அவங்க ஐயோ இந்த அம்மாவை எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி பழக்கம்னா, எனக்கு இந்த இங்க ஒரு வீட்டுல ஒரு பிரச்சனை வரும்போது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அக்கா, இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அப்படி மறுவாட்டி பேசினேன்.
ம் ம் ம்.
இந்த கீழே ஒரு பாய் ஒருத்தர் இருக்கானே, என்ன பாய் அது, அவனை வச்சு சொல்லுது அந்த அம்மா. இந்த நாக்க வச்சுட்டு போவாளா, அவன் பேர் என்ன,
தெரில தெரில மேம், சொல்லுங்க.
அந்த பையனுக்கும் திவ்யா கலட்சிக்கும் தொடர்புன்னு சொல்றாங்கல்ல, ஏதோ ஒரு பாயின்னு பேர் சொன்னுச்சு.
ம் ம். Okay ma'am. சரி மேம்.
அவனுக்கும் கார்த்திக்கும் தான் தொடர்பு.
அவருக்கும் கா
ஏன்னா அவனே சொல்லியிருக்கான், அந்த பையன் கூட எங்க வீட்டுக்கு வந்தான் திவ்யா பேசினானுங்கன்னா அதுக்கு divya kallachi video போடுறாங்கன்னு கேட்டாங்களாம்.
ம். மேம் நீங்க வந்து உண்மையிலேயே வாட்ஸ்அப் மேம் எனக்கு ஒரு கேள்வி.
அவனுக்கும் கார்த்திக்
நீங்க வாட்ஸ்அப் குரூப் உண்மையிலேயே நடத்துறீங்களா? அதுல இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கா, பாலியல் விஷயங்கள்?
எங்க நான் வாட்ஸ்அப் குரூப்லயும் கிடையாது, எந்த குரூப்லயுமே கிடையாதுங்க.
இல்ல அவங்க வந்து பார்த்ததாவும் இப்போ ஏலியன் டேட்டோ இப்போ ரீசெண்டாக கூட ஜெயிலுக்கு
அவங்க எப்படி எங்க ஏலியன் அந்த எங்க அந்த பொம்பளை ஏதோ ஒரு பாய்னு சொல்றது, அந்த பேர் கொடுத்து நான் சொல்றது மில்க் பாய்ங்கிறது என் ஃப்ரெண்டு.
ஓகே.
புரியுது அவங்க சொல்றது மில்க் பாய் அந்த பொம்பளை மாத்தி சொல்றா எனக்குன்னு.
இந்த ஏலியன் டேட்டோவுடைய பார்த்ததாவும் இப்போ ரீசெண்டாக ஒரு ஜெயிலுக்கு போனாரு, அவர் கூட இந்த மாதிரி பாலியல் தொழிலில் ஈடுபட்டதாகவும் நியூஸ்லாம் வந்துச்சு. ஸோ அவங்க சொன்னது
இன்னும் அதுக்கு என்னென்ன வீடியோஸ் இருக்குதாங்க ஆதார். அந்த போனே இப்போ அவங்க கிட்ட தாங்க இருக்குது. என் போனை பக்காவா திருடி என் போனை சோனா வீட்டுல நான் டிவி கிட்ட வச்சிருந்தேன்.
யார்கிட்ட இருக்கு? ம்.
அந்த போனை வந்து சோனா தான் காசுல எடுத்து கொடுத்ததுன்னு வந்து எனக்கு அவனே வாக்குமூலம் கொடுத்துருக்கான் ஒரு பொண்ணுகிட்ட.
சோனான்றவங்க யாரு? ஓகே. சோனான்றவங்க வந்து கார்த்தியோட அக்கா.
இப்போ நாங்கள் அந்த ஆடியோ நாங்கள் எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கோம்.
மேம் சோனான்றவங்க கார்த்தியோட அக்காங்களா?
ஆமா கார்த்திக், அது நான் கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி ஃபோன் ரெண்டு ஃபோன்ல ஒரு ஃபோன் மட்டும் காணாம போச்சு. அது எப்படி divya kallachi வந்து யூடியூப் வச்சிருக்க அந்த ஃபோனும் divya kallachi ரெண்டு பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்க அந்த ஃபோனும் காணாம போகுமா சொல்லுங்க?
ம். புரியுது புரியுது.
ரெண்டு மொபைல் எப்படிங்க ஒரு மொபைல் மட்டும் காணாம போகும்? அவனே ஒரு பொண்ணுகிட்ட சொல்லிருக்கான், அந்த பொண்ணு எண்பது ரெக்கார்டு வச்சிருக்கு, ஒண்ணு ஒன்னா இறக்குறோம். இப்போ ஒரு ஆடியோ நேற்று உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன் பாத்தீங்களா இல்லையா?
எந்த ஆடியோ மேம்?
பதிமூணு வயசு பையன் பதினேழு வயசு பையன் கூட divya kallachi நான் கண்டென்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருந்ததை.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன் மேம் பார்த்தேன் மேம்.
அப்ப அது பொய்யா? அப்ப அது பொய்யா இல்ல இப்ப என் மேல வதந்தி கிளப்புறது பொய்யா? என்கிட்ட கண்டென்ட்னு சொல்லி தான் பண்ணாங்க.
Okay okay.
Kerala என்ன கொள் அந்த அம்மா சொல்லுதுல divya kallachi நான் வந்து அங்கதான் போய் பார்த்தேன். அப்புறம் நான் தப்பு பண்ணியிருந்தா உண்மையில நான் ஏங்க அவங்க நம்பி நான் கேரளா போகணும்?
ம் ம். கேரளா போய் என்ன கேரளா போயிட்டு என்ன
அந்த அம்மா ரெண்டு நாள் வச்சு சொல்லுச்சு கேரளா அவங்க தான் வர சொன்னாங்க.
யாரு? chitra அவங்க.
ஆமா, அப்ப நானு ஆகாஷ் கார்த்தி மூணு பேர் தான் போனோம். அங்கேயும் வச்சு இந்த மாதிரி வீடியோ எடுத்தாங்க.
என்ன மாதிரி வீடியோ எடுத்தாங்க அவங்க?
சும்மா ஆகாஷ் இப்படி கட்டி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு வீடியோ எடுத்தாங்க.
Okay okay. இவங்க எடுத்தாங்க chitra அவங்க.
ஜஸ்ட் தான் இருக்கும் அந்த வீடியோ. ஏன் அப்படி எடுப்பாங்கன்னா இந்த மாதிரி வீடியோ எடுத்து rowdy baby surya வை சிக்க வை, உனக்கு அஞ்சு லட்சம் தரேன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஐம்பதாயிரம் தர சொல்லிட்டு பத்தாயிரம் மட்டும் தான் கொடுத்தாங்க.
ஓகே. இப்போ chitra அவங்க வந்து ஒரு ஒரு ஒரே நிமிஷம் மேம்.
ஏன் அவங்க வீட்டுக்கு வச்சுட்டு ஏன் வீடியோ எடுக்கணும்?
அதான் chitra அவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்கள்கிட்ட காசு கொடுத்து ரவுடி பேபி சூர்யாவை சிக்க வைக்கிறதுக்காக உங்கள்கிட்ட காசு கொடுத்தாங்க.
ஆமா, கொடுத்ததுனாலதான் அந்த காசு வாங்குறதுக்காக தான் நாங்க கேரளா கிளம்பி போனது.
கேரளாவுக்கு ஐம்பதாயிரம் பணத்தை வாங்குறதுக்காக அங்கே போயிருந்தீங்க.
அங்க போன இடத்துல ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமாச்சு,
ஆச்சு மேம்.
இந்த மாதிரி வீடியோஸ் இருக்குல்ல, இதை வச்சு நம்ம கார்த்திகை பிளாக்மெயில் பண்ணி
ஆ. ம்.
அந்த வீடியோஸ்ல கார்த்திக் இருப்பான்,
கண்டாரவழி கார்த்திக்ன்னு இப்ப நீங்க சொல்றீங்க.
கண்டவழி கார்த்திக் இருப்பான்.
Okay, okay ma'am.
Divya இந்த வீடியோ வச்சு கார்த்திகிட்ட பணம் வாங்கிடலாம், உங்க கூட தானே இருக்கான், அவன் உனக்கு செலவு பண்ணட்டும், எல்லா செலவும் நீ ஏன் செலவு பண்ற சாப்பாட்டுக்கு அதுக்கு இதுக்கு, அவளுக்கு மாசம் மாசம் சம்பளம் கூட சொல்லிட்டு கார்த்திகிட்ட பார்த்து மொத்தம் அந்த அம்மா இருபத்தி ஏழு லட்சம் லஞ்சம் கேட்டுச்சு
யாருகிட்ட? உங்கள்ட்ட இருந்து?
எங்ககிட்ட. இந்த கேஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட ஏமாத்திட்டு கேஸ் ஆயிரும் சொல்லி இருபத்தி ஏழு லட்சம் நாகர்கோவில கேட்கறாங்கன்னு சொல்லி நானும் அதே மாதிரி அவனை கார்த்திகை ஆகாஷம் கீழே இறக்கி விட்டு நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து பிளான் போட்டுட்டு இருந்தோம்.
ம். ம், ம், ம்.
பிளான் போட்டு அது உள்ள கேட்டுக்கிட்டு அவன் வந்து சொல்றான், அவன் முன்னாடி சோறே போடாதான் திவ்யா பாவம்னு சொல்றான், வாடகை வீட்டுல தான் இறக்கி இருக்கானா பாவம்னு சொல்றான், உன்னை நம்பி தானே வந்துட்டான், நீ காப்பாத்து. நான் சொன்னேன், அவன் பணக்காரன்னு பார்த்தா நான் கல்யாணம் பண்ணல, அவன் ஒரு ரூபாய்க்கு வழின்னா கூட நான் கஞ்சி ஊத்துறேன்னு சொல்லிட்டு அழுதேன். கார்த்தி அவன் காசு பணத்தை பார்த்து கல்யாணம் பண்ணல அப்படின்ட்டு உண்மையிலே அழுதேன். நான் எப்பவும் நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு காசு போட பார்த்துச்சு. அவன் அவர் நிறைய ஹெல்பிங் போல நம்ம பணக்காரன்னு நினைச்சிச்சு.
ம்.
அப்புறம் இந்த பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் நம்ம காசு கேட்ட கார்த்தி அப்ப என்ன தெரியுமா சொன்னாரு,
ம். என்ன சொன்னார் மேம்?
மேடம் என் பொண்டாட்டி மேடம் அவ அவளை காப்பாத்துறதுக்காக என்கிட்ட இருக்கிற நகை பணத்தை எல்லாம் நான் வித்து என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு அஞ்சு லட்சம் தரேன் மேடம்னு சொன்னாரு.
இல்ல மேம், இப்ப நீங்க புருஷன் பொண்டாட்டின்னு பேசிக்கிறீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்ல வந்து மீடியாவுக்காக இந்த விஷயத்த?
கல்யாணம் உண்மைதான் உண்மைதான் ஆகி எங்க கண்டனு கல்யாணம் பண்ணா எவங்க கொண்டு வீட்டுல வச்சு ஒன்னா குடும்பம் நடத்திருப்பாங்க
ம், ம், ம். சோ இப்ப கல்யாணம் ஆயிட்டு நீங்க ஃபேமிலி
சொல்லுங்க? நான் முப்பது வருஷம் அங்கதான் இருந்தேன், எத்தனை சேட்டை அவன் என்னை எவ்வளவு அடி அடிச்சிருப்பான், எவ்வளவு கொடுமைப்படுத்திருப்பான், என் காசை இவ்வளவு வாங்கியிருக்காங்களே. அவங்க அக்கா வந்து நேற்று எவ்வளவு வாங்கியிருக்கு, பத்தாயிரம் வாங்கியிருக்கு. இந்த சேலம் மனுஷன் நடக்காம ஒரு சம்பவத்தை கிரியேட் பண்ணி முதல்ல சாப்பாட்டுக்கு கோழி வாங்கணும்னு சொல்லி ஒரு ஐநூறு ரூபா, அதுக்கப்புறம் ஒரு பத்தாயிரம் கார் வாடகை வாங்கி ஆஸ்பத்திரி செலவு பதினஞ்சாயிரம் வாங்கியிருக்கு, அந்த பசங்க இருபதாயிரம் வாங்கியிருக்காங்க. யாரோட காசுங்க இதெல்லாம்? ஏன்னா அப்படி அவங்க நல்லவங்களா இருந்தா எதுக்கு நான் அந்த டேட்ல என்கிட்ட பணம் வாங்கணும்? நீங்களே சொல்லுங்க, மனசாட்சியில பேசுங்க.
ம்.
நானே ரொம்ப புத்திசாலித்தனமா யோசிச்சேன். என்ன தெரியுமா, அவங்க இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, என்கிட்ட காசே இல்லை அந்த டைம்ல.
ம்.
தெளிவா கேட்டுக்கோங்க, அப்ப கையில காசை கொண்டு போறது மாதிரி தான் ஒரு பிளானு. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா?
புரியுது, புரியுது. சொல்லுங்க மேம், சொல்லுங்க.
அதாவது ஜிபேல போடாம கையில கொண்டு வர சொன்னாங்க என்கிட்ட. என்கிட்ட காசு அப்ப எதுவுமே கிடையாது. நான் என்னுடைய நகையை அடகு வச்சேன். அடகு வச்சு நான் காசை கையில கொண்டு போறேன். நானும் எடுத்துட்டேன் அவங்க பேச்ச நம்பி.
Okay, okay ma'am.
ஏன்னா நிஜம்ல என்ன என்கிட்ட ப்ரூஃப் இருக்குங்க, நகை அடகு வச்சிருக்காங்க சீட்டு இன்ன வரையும் வச்சிருக்காங்க.
நீங்க
ஆமா, நகைய கையில கொடுத்திவ்யா, போன்ல வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் யோசிச்சேன், சரி எதுக்கு இவங்க இப்படிலாம் சொல்றாங்க, வேணாம் நம்ம எவ்வளவு காசு கொடுத்தோம்னா நமக்கு ஆதாரம் வேணும்னு சொல்லிட்டு நான் அந்த நகையை ஒரு நகையை முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கும் ஒரு நகையை ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும் நான் அடகு வச்சுட்டு அதை வந்துட்டு ஒரு ஒரு இதுல கொண்டு போய் கொடுத்து நான் என்னோட அக்கௌண்ட்டுக்கு மாத்திக்கிட்டேன். ஆயிரம் ரூபாய்க்கு பத்து வாங்குற மாதிரி, வட்டி போனாலும் பரவாயில்லன்னு.
மேம் அதுதான் இப்போ வந்து பிரச்சனை வந்து சித்ராவுக்கும் உங்களுக்குமா, இல்ல வந்து கார்த்திக்கும் உங்களுக்குமான பிரச்சனையா? அதுல நடக்கிற ஒரு கேம் தானா இப்ப இந்த கேஸ்ன்னு சொல்றீங்க? இல்ல வந்து
இதுல எல்லாருமே, இதுல கார்த்திக், சோனா, chitra எல்லாருமே இது எல்லாமே கேம். ஆரம்பத்திலே என்ன ஒரு பொய்யா சொல்லி என்கிட்ட இருந்து அவங்க பணம் பறிக்கிறதுக்காக பண்ண ஒரு பண கும்பல்.
ஓகே. இப்ப பணத்துக்காக தான் வந்து ஒரு ஒரே ஒரே நிமிஷம்.
வீட்டில் இருக்கிற என்னை எங்க வர வைக்கணும்?
பணத்துக்காக தான் வந்து இப்ப இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. சித்த chitra அவர்களும், கார்த்தி அவர்களும், சோனா அவர்களும்.
பணத்துக்காக நான் ஆரம்பத்திலிருந்தே என்னை வந்து என் வீட்டில் இருக்கும் போதே என்கிட்ட பணத்தை வாங்கி சேலம் மணி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ட்ராமா பண்ணி மணியை சொல்கிறாங்க. எனக்கு நாலாயிரம் ரூபாய் அவர் ஜிபேல பண்ணியிருக்காரு மணிக்கு.
Okay, okay ma'am.
Salem மணி அக்கௌண்ட்டுக்கு எல்லாருமே ஒரு கேம் ஆடி இருக்காங்க. ஆடி என்கிட்ட இருந்து பணம் பறிக்கிறதுக்காக ஒரு அறுபதாயிரம் ரூபாய் நான் செலவு பண்ணிருக்கேன். நான் இப்போ இந்த பொம்பளைக்கு வந்து ஒரு பத்தாயிரம், அப்புறம் ஒரு பதினஞ்சு இருபத்தஞ்சாயிரம், அப்புறம் ஒரு ஆறாயிரம் கார்த்தி வாங்கினாரு. முப்பத்தி ஓராயிரம் கார்த்தி வீட்டில் வாங்கியிருக்காங்க இதுவரை. அந்த பசங்க ஒரு இருபதாயிரம் வாங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு சாப்பாடு செலவுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் நல்லா ஆயிருக்கும். அப்போ கணக்கு போடுங்க எவ்வளோ வந்திருக்கு. என் ஃபோன் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், ரவுண்டாக ஒரு லட்சம் எனக்கு இவங்களால ஒரே மாதம் லாஸு. யார் ஒரு லட்சம் கணக்கு போடுங்க. இது ஒரு முப்பது, அது ஒரு இருபது, ஐம்பது. சாப்பாடுக்கு ஒரு பத்தாயிரம் வைங்க, அறுபதாயிரம். ஃபோன் ஒரு இருபத்தஞ்சாயிரம், தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபாய் என்கிட்ட இருந்து பண மோசடி பண்ணியிருக்காங்க எல்லாமே.
Oh okay, okay ma'am, okay ma'am. சரி மேம்.
இதுல என்ன ஆச்சுன்னா, இந்த chitra வீட்டுக்கு போய் அந்த அம்மா என்னை கடத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு,
மேம் தொடர்ந்து பேசு சரிங்க மேம். பேசுவோம் மேம், பேசுவோம் மேம். நன்றி மேம், நன்றி.
இருங்க இருங்க இன்னும் முடிக்கிறேன்.
சரி சொல்லுங்க சார்.
கிளைமேக்ஸ் நான் எப்படி வீட்டுக்கு வந்தாங்கிறது தெரியாம மக்களுக்கு.
சொல்லுங்க, சொல்லுங்க மேம்.
அந்த அம்மாவே வந்து ஒரு லைவ் போட்டு திவ்யா உன்னை கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லைவ் போட்டுச்சு. எங்கேயோ மாட்டிட்டதா சொல்லி மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்குவோம்னு சொன்னுச்சு.
ம், ம்.
திவ்யா எங்கேயோ யாரோ கடத்திட்டாங்க, ஜிபே பண்ணுங்கன்னு சொன்னா நான் சொன்னேன் எனக்கெல்லாம் எவனும் ஒத்த ரூபா ஒரு பைசா போட மாட்டான்னு சொல்லிட்டேன்.
ம், ம்.
அது ஒழுங்காவே நீ நடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்ப லைவ் போடணும்னு சொல்லிச்சு.
இப்போ மக்கள்கிட்ட வந்து மேம் மக்கள்கிட்ட வந்து உங்களை கடத்திட்டாங்கன்னு சொல்லி காசு கேட்க சொல்றாங்க chitra அவங்க.
எனக்கு அழைச்சிட்டு போனோம். ஆமா அப்படின்னு சொன்னா திவ்யா எங்க கடத்திட்டாங்கன்னா அந்த அம்மா சொன்னா நல்லது பண்ணான்னு மக்கள் காசு போட்டுருவாங்க. நான் சொன்னேன் எனக்கெல்லாம் ஒரு ரூபா போடணும்னா முதல்ல ஒரு லைவ் போட்டோம்.
ம்.
லைவ் போட்டுட்டு இருக்கும்போது வந்து என்ன ஒரு ஆள் பிடிச்சாரு பாத்தீங்களா, எல்லாமே கமாண்ட் அடிச்சாங்க, இது வந்து கண்டாரவழி கார்த்தி தான் அப்படின்னு கூட இருக்குது.
ம்.
என்னை வந்து லைவ்ல வந்து பிடிச்சது வந்து ஆகாஷ்.
Okay, okay, okay. Akash அவர்களுடைய ஆகாஷ்ன்றவரு
நீங்க ஒண்ணு யோசிங்க, ஆகாஷ்ங்கிறது அது கார்த்திக்கு எனக்கு நாங்க மூணு பேர் தான். எது எங்க போனாலும் ஒன்னா போறது வாரது வீடியோ எடுக்கிறது எல்லாமே.
Okay, okay.
இந்த மாதிரி சொல்லி வீடியோ நான் அந்த பையனுக்கு பதினெட்டு வயசு தான் திவ்யா ஆகுது, பதினேழு பதினாறு தான் ஆகுது. அதை வந்து நம்ம இந்த மாதிரி கேஸ் கொடுத்துருவோம், உன் மேலே கேஸ் வராது. ஆகாஷுக்கு போலியான ஆவணம் ரெடி பண்ணி வயசு இருபத்தி ஒன்றுன்னு சொல்லி மாற்றி உன்னை ஈஸியாக நாங்கள் தப்பிக்க வச்சிருவோம், சிக்கா சூர்யா மாட்டுன்னு சொன்னுச்சு. போலி ஆதார் கார்டு தயாரிக்கலாமா வயசு போட்டு?
Okay, okay.
ஏங்க தப்பு பண்ணவங்கள எப்படிங்க வீடு போய் அழைச்சிட்டு போவாங்க சொல்லுவாங்க?
புரியுது மேம், புரியுது.
அந்த மாதிரி பணத்தை போனால் எதுக்குங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணும்?
புரியுது மேம். அப்ப அவங்க இதை பேசுனதுக்கான ப்ரூஃப்லாம் உங்கள்ட்ட இருக்குங்களா?
கார்த்திகிட்ட ஆட்டி போட்டு பார்த்துச்சு. என்னால் என் மனசுக்கு மேலே நான்
இது பேசுனதுக்கான அவங்கள்ட்ட பேசுனதுக்கான ஆதாரங்கள் இருக்கா உங்கள்ட்ட?
அதைத்தான் என் ஃபோனை தான் தூக்கிட்டாங்களே ஆரம்பத்துல நான் கண்டென்ட் பண்ணும்போது பேசுனது எல்லாத்தையுமே கரெக்டாக என் ஃபோன் எப்போ காணா போயிருக்கு? இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி காணா போயிருக்கு.
Okay, okay.
நான் அது முன்னால் முடியும் நாங்கள் வந்து ஃபோனை காணா போனதுக்கு அப்புறம் நாகர்கோவில் போனோம்.
சரி, ஓகே மேம், முடிச்சுக்கலாம் மேம்.
நாகர்கோவிலில் போச்சு, நாகர்கோவில் கன்னியாகுமரி போனோம்.
இதோட முடிச்சுக்கலாம். நம்ம பேசுவோம் மேம், தொடர்ந்து பேசுவோம்.
இருங்க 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 அங்கே போயிட்டு அந்த அம்மா வீட்டுக்கு நாங்கள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் போயிட்டோம்.
சொ- மேம் ஒரு அஞ்சு
நாகர்கோவிலுக்கு இருங்க. அதுக்கப்புறம் முப்பதாம் தேதி நான் கார்த்திக் வீடியோ விட்டு கிளம்புறேன். காரணம் அது தெரியல எப்படி அங்கேருந்து நான் வந்தேன்னு. முப்பதாம் தேதி ஒரு யூடியூப் சேனல்காரங்க வர சொல்லி கார்த்திக் வீடியோ கொடுக்காம தப்பிச்சு போயிட்டாரு. ஏன் நான் ஏன் வீடியோ கொடுக்கணும், நீங்களே எதனால கேட்டு கொடுக்கணும், நான் வீடியோ கொடுக்க முடியாது அப்படின்னா அடுத்தவனுக்கு வியூவர்ஸ் போனால் அவனுக்கு போகாதுன்னு சொல்லிட்டு என்ன நான் ஒரு சேனலுக்கு வீடியோ எடுக்க வந்தேன்.
மேம் ஒரே ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் மேம். தொடர்ந்து
அவங்க எல்லாமே தெரிஞ்சு என்னை வீட்டுக்கு மறுபடியும் இவங்க வர வச்சு இன்னொரு பத்து இருபது வீடியோ என்னை வச்சு எடுக்க வச்சு என் மேலே க இப்போ எங்கள் வீடு நடக்குன்னு சொல்லி என் மேலே பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுக்க ட்ரை பண்ணாங்க. இது எல்லாமே எனக்கு ஒரு பொண்ணு போட்டு காமிச்சிச்சு. நான் அதனால தான் அவங்க வீட்டுக்கு போகணும்னு இவ்வளோ பண்ணாங்க. இப்போ முடியும் அவங்ககிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது. என்னை வர வச்சு தான் எல்லாமே பண்ணணும்னு அவங்க பிளான் போட்டிருக்காங்க. அந்த ப்ரூஃப் முடியும் என்கிட்ட இருக்குது.
ஓகே மேம், அந்த ப்ரூஃப்
இந்த டைம் என்னை வர வச்சு எனக்கு என்னை ஆபாசமாக அந்த பசங்களோட வீடியோ எடுத்து அதை வச்சு எங்கள் வீட்டில் இப்படி ஒரு தப்பாக நடக்குதுன்னு சொல்லி எனக்கு உடனே ஸ்பாட்டில் போலீஸில் பிடிச்சி கொடுக்குற மாதிரி அவங்க பிளானே அதுதான். அதுக்கு தான் அவங்க வா வான்னு கூப்பிட்டாங்க. நானும் வரேன் வரேன் வரேன்ட்டு நான் போகவே இல்லை. நான் தப்பு பண்ணியிருந்தேன்னா ஏங்க ஒன்றரை மாதம் கழிச்சு இப்போ வந்து அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க? அப்பயே கொடுத்துருக்கலாங்க.
புரியுது மேம், புரியுது மேம்.
அவங்க வீட்டில் இருக்கும்போது அப்பயே கொடுத்துருக்காங்க. நான் தப்பு பண்ணியிருந்தா எப்போ இந்த சம்பவம்லாம் நடந்துச்சுன்னா அப்பயே கொடுத்துருக்கலாம்லங்க. நான் அவங்க வீட்டிலேருந்து வந்தே முப்பது நாள் ஆகுதுங்க. முப்பதாம் தேதி கிளம்புனேன். நாளைக்கு நியூ இயர், நியூ இயர் அதுவும் நான் வந்து இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நியூ இயர் முடிஞ்சு மறு ரெண்டாவது மாதம் வர முப்பது ரெண்டு மாதம் அவங்க என்ன பண்ணாங்க? அப்போ அவங்க என்ன எல்லாத்தையும் சிக்க வைக்கிறதுக்காக பண்ணாங்க. நான் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் இப்படி பண்ணுறாங்களா? அவங்க எந்த வீடியோ இருந்தாலும் ஆதாரம் இருந்தாலும் தைரியமாக இறக்கட்டும். நாங்கள் வந்து அவங்க மேலே மான நஷ்ட வழக்கு நாங்கள் போட போகிறோம். ஆல்ரெடி சிக்கா சுயாவும் சொல்லியிருந்தாங்க, நாங்களும் போட போகிறோம், நானும் போட போகிறேன். எங்கள் வக்கீல்கிட்டையும் நான் பேசிட்டேன்.